இன்னைக்கு சாதாரணமாக கல்யாணம் ஆகி தன்னுடைய கணவர் வேற யாரையாவது சைட் அடிச்சாலோ அது பெரிய பிரச்சனையாகுது, மனைவி யாரையாவது சைட் அடிச்சாலும் அது பெரிய பிரச்சனையாகுது.
ஆமா.
இது இன்னைக்கு வாழ்க்கையில் யதார்த்தம். ஆனா இது காலாகாலமாகவே தொடர்ந்துகிட்டு வர்ற விஷயம்.
ம்.
மனசுன்னு இருந்தால் அது அலை பாயதான் பாயும். அது அலை பாயாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மளை மாதிரி கல்யாணம் ஆகி இத்தனை பிரச்சனையை கடந்து வந்தவங்கள காலில் விழுகிற போது அந்த விஷயங்கள் காணாமல் போகுது.
காணாம போகும்.
இதனாலதான் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, முன்னோர்கள் காலில் விழுவ சொன்னாங்க, ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க.
ம். ம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கணும். இது இன்னையோட இன்னொரு ஸ்பெஷல், ரொம்ப ஹைக்கு.
ம்.
அம்மா காலில் விழுந்தாலே போதும், எதுவுமே என்னால் வாங்க முடியல, என் தாய் தான் இருக்கா, என் தாய் காலில் விழுந்தாலே போதும், அக்ஷய திருதியில கோடி மடங்கான புண்ணியம்.
ம்.
இந்த அக்ஷய திருதியைங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன, அக்ஷயம் அப்படின்னாலே அக்ஷய பாத்திரம்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
சொல்லியிருப்பாங்க. ஆமா.
அப்போ அக்ஷய பாத்திரம்னா என்ன, ஒன்று போட்டால் 4ஆவோ 10ஆவோ பெருகி கொடுக்குது.
ம். ம்.
சமீபத்தில் ஜாக்பாட்டுன்னு ஒரு படம் வந்தது இல்லையா, இது எல்லாருக்குமே.
ஜாக்பாட் ஒரு படம். ஜோதிகா படம். ம்.
அப்போ அந்த படம் வந்து மக்கள்கிட்ட பெரிய தாக்கமாக இருந்தது.
ம்.
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு காசு போட்டால் பல மடங்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு சுமங்கலி நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம குடும்பத்தில் உள்ள சுமங்கலிகள் பல பேர் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
நம்ம தாய் காலில் நம்ம விழுகிற போது கர்மா தொடருது, கர்மா தொடருதுங்கிறாங்கல்ல, இந்த கர்மாவை கழிக்கிறது கூட இந்த நாளில் ஈஸியாக பண்ண முடியும்.
ம்.
கர்மாவை சொல்லக்கூடிய சில வழிகள் இருக்கு. இதுக்கும் கர்மாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத கடைசியில தான் முடியும்.